வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இன்றைய வகுப்பு நூலகம் பார்க்க போகிறோம். நூலகம்னா நமக்கு தெரியும் இல்லைங்களா, லைப்ரரி. லைப்ரரி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பாடம் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இந்த பாடத்தில் ரெண்டு பேர் இருத்த இருக்காங்க. ஒருத்தங்க வந்து ஒரு குட்டி பொண்ணு, அந்த பொண்ணு பேர் தேனருவி. அந்த பொண்ணுக்கு ஒரு மாமா இருக்காங்க, சரிங்களா? தேனருவியும் அவங்க மாமாவும் என்ன பண்ணுறாங்க, எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ தேனருவி பாருங்க, மாமா மாமா என அழைத்தபடியே வீட்டிற்குள் வந்தாள் தேனருவி. மாமா மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே தேனருவி வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே மாமா கேட்குறாங்க, என்னம்மா தேனருவி ஏன் இப்படி ஓடி வர அப்படின்னு சொல்லி மாமா தேனருவிட்ட கேட்டோடனே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் பள்ளியிலிருந்து வரும் வழியில் நூலகத்தில் தோரணமெல்லாம் கட்டியிருந்தாங்க மாமா. ஏன் மாமா கட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டோடனே தேனருவி மாமா கிட்ட கேட்குறாங்க. அதற்கு மாமா சொல்கிறாங்க, இன்னைக்கு ஆகஸ்ட் பன்னிரெண்டு நூலக தினம். நம்ம குழந்தைகள் தினம் கொண்டாடுவோம் இல்லையா, நவம்பர் பதினாலு, அந்த மாதிரி இன்று ஆகஸ்ட் பன்னிரெண்டு நூலக தினம். அதை கொண்டாடுறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, நூலகத்தில் தோரணம்லாம் கட்டி நல்லா அழகுபடுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு மாமா தேனருவிக்கிட்ட சொல்கிறாருங்க. உடனே தேனருவி, அப்படியா மாமா, அப்பனா நம்மளும் நூலகத்துக்கு போகலாம் மாமா, என்னையும் கூட்டிகிட்டு போங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு சொல்லி மாமா தேனருவியை கூப்பிட்ற தேனருவி மாமாவை நூலகத்துக்கு கூப்பிட்றாங்க. மாமா உடனே என்ன பண்ணுறாரு, சரி தேனருவி வா போகலாம் அப்படின்னு மாமாவும் தேனருவியும் நூலகத்துக்கு போகிறாங்க. போகிறப்ப அந்த பொண்ணு கேட்குறாங்க, மாமா மாமா நூலகத்தை பற்றி எனக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே மாமா சொல்கிறார் பாருங்க, நூல் கூட்டலகம் நூலகம். நூலகத்தை நூல் நிலையம்னு சொல்லலாம், புத்தக சாலைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேனருவி கேட்குறாங்க, மாமா அங்கே என்னென்ன நூல்கள் மாமா இருக்கும், நூலகம்னு சொன்னீங்க, அங்கே என்னெல்லாம் நூல்கள் இருக்கும் அப்படின்னோடனே மாமா சொல்கிறார் பாருங்க, அங்கே நிறைய புத்தகங்கள் இருக்கும் தேனருவி. அது மட்டும் இல்லாமல் உங்களை போன்ற குழந்தைகளுக்கு தனி பிரிவே இருக்கிறது. குழந்தை பட குழந்தை பாடல்கள், நூல்கள், படக்கதைகள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், புதிர் நூல்கள், ஓவியம், ஓவியம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? ஓவியம் வரைஞ்சி கலர் பண்ணுறது சொல்லவே வேணாம். வண்ணம் தீட்ட சொல்லிட்டா போதும், நல்லா தீட்டுவீங்க இல்லையா? இந்த மாதிரி அதிகமான குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு மாமா தேனருவிக்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைவரும் படிப்பதற்கு ஏற்ப பல்வேறு துறை சார்ந்த நூல்களும் அங்கே இருக்குது. அப்புறம் என்னெல்லாம் இருக்கான் நூலில்? நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் போன்ற இதழ்களும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? நூல்கள் மட்டுமின்றி என்னென்ன இருக்கான்? நாளிதழ்கள் இருக்குது, வார இதழ்கள் இருக்குது, மாத இதழ்கள் இருக்குது. நாளிதழ்னா டெய்லி நியூஸ் பேப்பர் வாங்குவோம் இல்லையா, அது. அப்புறம் வாரம் வாரம் வர நியூஸ் பேப்பர், அப்புறம் மாதத்தில் வர பேப்பர்ஸ். சரிங்களா? ஒரு சில புக்கெல்லாம் மாதம் மாதம் தான் வெளியிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய புத்தகங்களும் அங்கே இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையானதும் இருக்குது, பிடிச்சதும் இருக்குது, பெரியவங்களுக்கு தேவையானதும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி தி வாரம் வார இதழ்கள், அப்புறம் நாளிதழ்கள், மாத இதழ்கள், இந்த மாதிரி நிறைய நூல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மாமா தேனருவிக்கிட்ட விளக்கமாக சொல்கிறாரு நூலகத்தை பற்றி. சரி, இப்போ தேனருவி கேட்குறாங்க, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா? அது சரி மாமா, நூலகத்தினால நமக்கு என்ன மாமா பயன்? இவ்வளோ நூல்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி மாமா, ஆனால் நமக்கு என்ன மாமா பயனு அப்படின்னோடனே மாமா சொல்கிறாரு பாருங்க, ம் நீ இவ்வளவு ஆர்வமாக கேட்கும்போது நான் சொல்லாமல் இருப்பேனா? கேட்டுக்கோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா தேனருவிட்ட சொல்கிறாரு, நமக்கு தேவையான பிடித்த நூல்களை எடுத்து படிக்கலாம், நூலகத்தில் உறுப்பினராக சேரலாம், அப்போது நூல்களை வீட்டிற்கு கொண்டு சென்று படிக்க முடியும். நூலகத்தில் நம்ம உறுப்பினர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நமக்கு தேவையான புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் வீட்டில் உட்காந்து ரெண்டு நாளோ மூணு நாளோ அஞ்சு நாளோ பத்து நாளோ உட்காந்து படிச்சுட்டு கொண்டு வந்து திரும்ப நம்ம நூலகத்தில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. குறிப்பிட்ட நாளில் புத்தகங்களை நம்ம என்ன பண்ணணும்? திருப்பி கொண்டு வந்து நூலகத்திலேயே கொடுத்துடணும். ஆனால் நமக்கு தேவையான புக்கை எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு படிச்சுக்கலாம். அப்புறம் குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட நாள் சரிங்களா, அந்த நாட்களில் வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணிடணும்? புத்தகத்தை நூலகத்திலேயே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேனருவி சொல்கிறாங்க, மாமா நூலகம் பற்றி நிறைய செய்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, நானும் போட்டி தேர்விற்கு இந்த நூலகத்தில் நிறைய புத்தகங்களை நான் படித்தேன் அப்படின்னு மாமா சொல்கிறாரு தேனருவிக்கிட்ட. மாமா என்ன பண்ணுறாராம், நிறைய போட்டி தேர்வுகள், அரசு போட்டி தேர்வுகள் எழுதுறதுக்கு நூலகத்தில் இருந்து தான் புத்தகங்களை எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேல் தேனருவி பாருங்களேன், அதனால்தான் நீங்கள் பெரிய பதவியில் இருப்பதாக அம்மா சொன்னாங்க மாமா அப்படின்னோடனே உடனே தேனருவி என்ன சொல்கிறாங்க, இனி நானும் நூலகம் செல்வேன், நானும் நூலகத்துக்கு போய் நிறைய புத்தகங்கள் எடுத்து படித்து என்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாமா என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, புத்தகங்களை நூலகத்திலேருந்து எடுத்து அரசு போட்டித் தேர்வுக்கு படித்து இன்னைக்கு மாமா நல்ல ஒரு பெரிய வேலையில் இருக்காரு. அதற்கு உதவுன அந்த புத்தகம் எங்கேருந்து கிடச்சிச்சு அவருக்கு? நூலகத்திலேருந்து அவருக்கு தேவையான புத்தகங்கள்லாம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சேகரித்து அதில் இருந்து படித்து அரசு தேர்வு எழுதி இன்று ஒரு பெரும் பதவியில் நல்ல ஒரு நிலையில் மாமா இருக்கார். சரிங்களா? இதுதான் நூலகம். நூலகத்தை பற்றி தேனருவி அவங்க மாமாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லைங்களா? நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நீங்களும் என்ன பண்ணணும், லைப்ரரிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான புத்தகங்களை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், பயனுள்ளதாக மாற்றிக்கணும். சரிங்களா குட்டீஸ்? இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்களும் ஒரு தடவை படித்து பாருங்கள். இப்போ வாங்க பயிற்சிக்கு போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன்ல முதல் ஒன் பாருங்க, நூல். இச்சொல் உணர்த்தும் பொருள் நூல் கூட்டல் அகம். சரிங்களா? நூல்னா இச்சொல் உணர்த்தும் பொருள் என்னன்னா நூல் கூட்டல் அகம், நூலகம் தான். ஃபஸ்ட்டு ஒன்று ஆ குறில் டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது நாள் கூட்டல் இதழ்கள். இச்சொற்களை சேர்த்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாலு இதழ்கள், ஆ நெடில் இரண்டாவதாக இருக்கா, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, நூலகம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் அகம், ஆ குறில் ஆ டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நான்காவது புத்தக சாலை. இச்சொல்லை பிரித்து நம்ம எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ புத்தகம் கூட்டல் சாலை, ஈ நெடில் ஈ டிக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது பாருங்க, விளக்கமாக. இச்சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னா சுருக்கமாக, ஈ குறில் ஈ மூன்றாவதாக இருக்குல்ல, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளிப்பேன்ல நூலகத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூலகத்தின் வேறு பெயர்கள் நூல் நிலையம், புத்தக சாலை எழுதிருங்க. இரண்டாவது நூலக தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? நூலக தினமாக கொண்டாடப்படும் நாள் ஆகஸ்ட் பன்னிரெண்டு எழுதிருங்க. மூன்றாவது நூலகத்தில் இருந்த குழந்தைகளுக்கான நூல்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. அங்கே பாருங்க, குழந்தை பாடல் நூல்கள், குழந்தை பாடல் நூல்கள், படக்கதைகள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், புதிர் நூல்கள், ஓவியம் மற்றும் பிற படைப்புகள்.
அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கான நூல்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி எழுதிருங்க குட்டீஸ். இன்றைய வகுப்பு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம வேறொரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.